நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் தெரியுமா? மௌத்து வருந்தான், ஆனா இப்பயே வராது. எல்லாம் அப்படித்தான் நிக்கிறோம். மௌத்து மௌத்தா தான் போவோம். இப்ப எப்படி, இப்பதான் கடையை போட்டிருக்கிறோம், இப்பதான் கொஞ்சம் பிசினஸ் ஏறிட்டு வருது, இப்பதான் புள்ள ஓலவல் படிச்சு கொஞ்சம் பேரண்ட்ஸ் கிட்ட போய் உங்களோட புள்ளைய எங்கப்பா பள்ளிக்கே காணும்டா, மௌலவி ஏ லெவல் முடியட்டும், அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஃபுல்லா நீங்க ஒரு தௌரா கொடுங்க, முழுக்க பள்ளியிலே இருக்கட்டும். இவருக்கும் மலக்குல் மௌத்துக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. உங்களோட புள்ள ஏ லெவல் முடிகிற வரைக்கும் உசுரோட இருப்பான். அன்புள்ள சகோதரர்களே, எத்தனை உயிர்களை எங்களுடைய கண் முன்னால் அல்லாஹ் எடுத்திருக்கிறான் சகோதரர்களே. இதுவரைக்கும் ஐம்பது வருடம் அறுபது வருட காலம் வாழ்க்கை தந்தவர்களை பார்த்து கேட்கிறேன், எங்கட கண் முன்னுக்கால பதினஞ்சு வயசு புள்ளைய அல்லாஹ் எடுத்தானா இல்லையா? எங்களுக்கு எதுக்கு டைம் தந்தான் சகோதரர்களே? முன்னைய பயானில் போதை வஸ்துக்கள் சம்பந்தமாக பேசப்பட்டது. அறுபத்தி அஞ்சு வயசாகியும் சிகரெட்டை உடாத, பீடியை உடாத தந்தைமார்களை பார்த்து கேட்கிறேன், அறுபத்தஞ்சு வயசு அல்லாஹ் டைம் தந்து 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 இது வரைக்கும் சிகரெட்டை உடல்ல எங்கட கண் முன்னால ஒரு பதினஞ்சு வயசு புள்ளையெல்லாம் எடுத்தானா இல்லையா? அஞ்சு வயசு குழந்தை கற்பனையோட வாழ்ந்திருப்பாரு, எல்லை மீறிய கற்பனை. இவனை படிச்சு ஆளாக்கி பெரிய ஆளாக்கி என்னென்னமோ கற்பனை வாழணும்னு நினைச்ச ஸ்கூலுக்கு போன புள்ள திரும்பி வராத சரித்திரம் இல்லையா சகோதரர்களே? அந்த உயிர்களை எல்லாம் அல்லாஹ் கைப்பற்றி விட்டு எதற்காக எங்களுக்கு அவகாசம் தந்திருக்கிறான்? எல்லா கடையும் அழகா கடையெல்லாம் டெவலப் பண்ணி சம்பாரிச்சு எல்லாத்தையும் பிள்ளைகளோட கையில ஒப்படைச்சிட்டு அழகா பசுந்தா மௌத்தா போறதுக்கா? இல்லை சகோதரர்களே, இந்த செகண்ட் வரைக்கும் அல்லாஹ் ஒரு டைம் தந்திருக்கிறான். இது வரைக்கும் நான் உனக்கு டைம் தாரேன், முடிஞ்சா நீ திருந்திக்கோ. இது ஒன்றுக்கு மாத்திரம் சகோதரர்களே அல்லாஹ் எங்களுக்கு அவகாசம் தந்திருக்கிறான். எத்தனை சகோதரர்கள் பெற்றோர்களை பார்த்து கேட்கிறேன், உங்களோட வீடுகள்ல த்ரீ டி டிவியை கொண்டு இறக்கி வச்சிருக்கிறீங்க, இறக்கி வச்சிருக்கிற நீங்க எத்தனை பயான் சகோதரர்களே, எத்தனை பயான் நிகழ்ச்சிகள், எத்தனை மார்க்க சொற்பொழிகள். விபச்சாரத்துக்கு துணை போக வேண்டாம், ஒரு ஒரு காபிருக்கு உங்களுடைய சல்லிகளை செலவழிக்க வேண்டாம், ஹராமான முறையில் சம்பாத்தியத்தை செலவழிக்க வேண்டாம். கேட்டோமா நம்ம? நான் இப்ப கட் கட் பண்ணணும் நினைச்சிட்டு தான் இருக்கிறோம். எத்தனைய நினைச்சிட்டு இருக்கிறோம் சகோதரர்களே. ஆசைக்கு மனைவி இடத்தில் ஒரு வசியத்தை சொல்லியிருக்கிறோமா? மனைவியே, நான் மௌத்தா போனா என் கடன் இவ்வளவு இருக்குது, என் இவ்வளவு சொத்து இருக்குது, நான் இப்படி ஒரு ஒரு வசியத்தை சொல்லியிருக்கிறோமா சகோதரர்களே? என்ன தைரியத்தில் வாழுகிறோம்?
என்ன தைரியத்துல வாழ்றோம்? அப்படியே கொஞ்ச நாள் டைம் கிடைச்சிடும் வாழ்றோமா? போட்ட போட்ட இடத்துல மௌத்தா போவோம் சகோதரர்களே. ரெண்டாவது மூணாவது கியர்ல போயிட்டு இருப்போம். மூணாவது கியர்ல போயிட்டு இருக்கிற நாங்க ரெண்டாவது கியரை மாத்தி பிரேக்ல காலை வைக்கிறதுக்கு முன்னால அல்லாஹ் தூக்கிடுவான். நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டோம். வீட்டுல பெய்த்து வாரேன்னு சொல்லிட்டு தான் போவோம். அண்மையில பிலிப்பீன்ல நடந்த சம்பவத்தை பார்த்தோமா இல்லையா சகோதரர்களே? அல்லாஹ் பல செய்திகளை கண் முன்னால காட்டுறான். திருந்து வாப்பா, திருந்து வாப்பா, திருந்து வாப்பா. பிளைட்ல ஏறினாங்க சகோதரர்களே. எங்க போகணும்னு ஏறினாங்க. பிளைட்ல ஏறுற நேரம் நான் அடுத்த நாட்டுக்கு போய் நிறைய சம்பாரிச்சு என் பிள்ளைகளுக்கு அனுப்புறேன், பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கோங்க, நல்லா படிக்க வைங்கன்னு தானே பிளைட்ல ஏறினாங்க. ஏறினது அடுத்த நாட்டுல போய் இறங்கணும் அல்லாஹ் இறக்கினது கடல்ல சகோதரர்களே. அடுத்த செகண்ட் எங்களுக்கு மௌத்து வரலாம். அந்த மாதிரி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? பிள்ளைகளை அந்த மாதிரி கவனிக்கிறோமா? வீடுகள்ல சீடி எல்லாம் போட்டு வச்சிருக்கிறோம். சீடி எல்லாம் இருக்கு சகோதரர்களே. இருக்கிற சீடிகள் எல்லாம் எப்பொழுது உடைக்க போகிறோம்? அட நீ இந்த சீடிகளை எல்லாம் வச்சு நாளைக்கு விடியறதுக்கு நீ எழும்பாட்டி இதை உன்னுடைய குழந்தை பார்க்கின்ற நேரம் எல்லாம் உன்னுடைய மௌத்துக்கு பின்னால் உனக்கு பாவம் வந்து கொண்டே இருக்குமே. கொஞ்சமாவது யோசிக்கலையே வாப்பா. அழகா எல்சிடி டிவியை வாங்கி போட்டிருக்கிறாய், டயலாக் டிவியை வாங்கி போட்டிருக்கிறாய், கேபிள் சேனல் கனெக்ஷன் எல்லாம் வச்சிருக்கிறாய். இருபத்தி நாலு அவரும் குடும்பம் மூழ்கி கொண்டே இருக்கிறது. ஓண்ட உயிர் அல்ல அப்படியே எடுத்துட்டானுண்டா அதுக்கு பின்னால அந்த டிவில நீ பார்க்கிற காலம் எல்லாம் ஓண்ட கபருக்கு பாவம் வந்து கொண்டே இருக்குமே. கொஞ்சமாவது யோசிச்சோமா சகோதரர்களே? என்ன நினைக்கிறோம் தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அன்புள்ள சகோதரர்களே, யார் அல்லாஹ்வை சந்திப்பதை விரும்புகிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் விரும்புகிறான். யார் அல்லாஹ்வினுடைய சந்திப்பை வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹ்வும் வெறுக்கிறான். அல்லாஹ்வை சந்திக்க யார் யாருக்கெல்லாம் விருப்பம்? கொஞ்சம் கையத்துங்க பாப்போம். உண்மையிலேயே அல்லாஹ்வை சந்திக்க விருப்பம் என்றார்கள், நான் வந்து அல்லாஹ்வை சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சா நம்ம எல்லாம் உடனே கையை தூக்கிடுவோம். என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ்வை சந்திக்கிறது சாதாரண ஒரு பாக்கியமா, அப்படி சந்திக்கணும் தானே என்று கையை தூக்குவோம். அடுத்த கேள்வி கேட்டோம்னு வைங்க, சரி அல்லாஹ்வை சந்திக்கணும் தானே, அப்ப இப்ப உடனே மலக்குல் மௌத் வந்து கேட்கிறாரு, போமா வாப்பா என்று கேட்டா ரெடி ஆயிக்கிறோமா? கொஞ்சம் டைம் தாரீங்களா? பேங்க்ல ஒரு பத்து லட்சம் இருக்குது, போட்டு வச்சிருக்கிறேன், என்றைக்காவது பயன்படுவோம், நீங்க திடீர்னு வந்துட்டீங்களே. அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், வஅன்ஃபிகூ மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌத்.
மௌத்து வருவதற்கு முன்னால் செலவழிச்சிருங்க வாப்பா. எதுக்கு சகோதரர்களே பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்? இங்க ஆதரவற்றவர்கள் உதவி கோருகிறார்கள். நிரந்தர தர்மத்துக்கு எத்தனையோ பேர் தத்தளிக்கிறார்கள். ஒன்னால ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாம லட்சக்கணக்கு பேங்க்ல போட்டு வச்சுக்கிறோமே. எப்ப தேவை? மகன் படிச்சு அவருக்கு தேவை. மோலாது நீ உசுரோடு இருப்பியா, உன் மகன் உசுரோடு இருப்பானா? நினைச்சு கூட பார்க்கலையே சகோதரர்களே. ஒரு பத்து லட்சத்தை சேர்த்து வச்சுக்கிறோம், டைம் கேப்பா என்று அல்லாஹ். மலக்குல் மவுத் வந்து போமா வாப்பான்னு கேட்கிற நேரம் ஃபயகூல ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப். யா அல்லாஹ் கொஞ்ச நேரம் டைம் தாயா அல்லாஹ், ஒரு அறுபது வருஷம் தந்தாய், கொஞ்சம் இன்னும் இன்னும் இவ்வளவு தந்ததே தந்தாச்சு, ஒரு ரெண்டு செகண்ட் எல்லாத்தையும் தர்மம் செஞ்சுட்டு வந்துடுறேன். மத்த ஒன்றுக்கும் டைம் கேட்க மாட்டேன். ஏன் கேட்க மாட்டேன் தெரியுமா? மலக்குல் மௌத் கடைசியா வந்தா யாழ்லா நான் தொழல, கொஞ்சம் டைம் தாயா அல்லா, யாழ்லா ஒரு நோம்பு பிடிச்சிட்டு வாரையா அல்லா, கொஞ்சம் டைம் தாயா அல்லா அப்படின்னு நாங்களே கேட்க மாட்டோம். ஏன் தெரியுமா? அதுக்கு அவ்வளவு நேரம் தேவைன்னு எங்களுக்கே தெரியும். அல்லாட்ட எதுக்கு டைம் கேட்போம் தெரியுமா? யாழ்லா கொஞ்சம் சல்லிக்கு அல்லா, சும்மா சேர்த்தது யாழ்லா, நல்லா தின்றேன், நல்லா குடிச்சேன், ஊடும் இருக்குது, எல்லாம் இருக்குது, நீ எல்லாத்தையும் தந்தாய், நான் சும்மா சேர்த்து வச்சிருந்தேன் யாழ்லா, கொஞ்சம் டைம் தாண்டது கேட்போம் தெரியுமா? அதுக்கு ஒரு வார்த்தை தான் சொல்லணும். மனைவி கிட்ட போய் என் சொத்து எல்லாம் பேங்க்ல இவ்வளவுக்கு எல்லாத்தையும் தர்மம் செஞ்சிருங்க, ரெண்டு செகண்ட் தான் தேவை. அல்லாஹ் தஆலாவிடத்திலே அனுமதி கேட்போம். فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها. டைம் வந்துட்டு என்று சொன்னால் ஒரு செகண்ட் முந்தவும் மாது, ஒரு செகண்ட் பிந்தவும் மாது, போட்ட போட்ட இடத்துல மௌத்தா போகும். வாட்ஸ்அப் இவர் மௌத்தா போயிருப்பாரு, குரூப்ல லாஸ்ட் சீன் இத்தனை மணிக்கு, இன்னும் வாட்ஸ்அப்பே ஆஃப் பண்ணி முடியல. பேஸ்புக்க திறந்து வச்சிருப்பாரு, அத கூட லாக் அவுட் பண்ணல, உயிர் போயிரும். சகோதரர்களே, வாலிப நெஞ்சங்களே, உங்களோட மொபைல் போனுக்குள்ளால யாருக்குமே தெரியாம அல்லாவுக்கு மறைக்கிறோம்னு நினைச்சு பாஸ்வேர்டு போட்டு ஒரு போல்டர் வச்சுக்கிறீங்களே, யாருக்குமே தெரியா. மேலால வால்பேப்பர் மக்காட மதீனாட லேபல் தானே, மேலால பார்த்தா மக்கா மதீனா வால்பேப்பர் இருக்கும். பேஸ்புக்ல போய் ஸ்டேட்டஸ் பார்த்தா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்கும். உள்ளுக்கு போனை திறந்து போல்டருக்குள்ள போனா ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாடல்கள் டிலீட் பண்றதுக்கு முன்னால அல்லாஹ் தூக்கிடுவான். சகோதரர்களே, நினைச்சிட்டு இருக்கிறோம் இன்றைக்கு டிலீட் பண்ணுவோம், நாளைக்கு டிலீட் பண்ணுவோம், இன்றைக்கு போவோம், நாளைக்கு பள்ளிக்கு போவோம், எல்லாம் இப்பதான் கொஞ்சம் இப்பதான் ஒரு கோர்ஸ் இப்பதான் கியூஎஸ் ஆரம்பிச்சிருக்கிறோம், இப்பதான் டபுள் ஐடி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கிறோம், முடிஞ்சு இன்ஷா அல்லாஹ் பள்ளி தான் முடிச்சிருவியா நீ?
அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் கேட்கிறான், இந்த மௌத்த மட்டும் நீ நினைச்சு பாரு, இந்த செகண்ட் நீ மௌத்தா போவேண்டா உலகமே வெறுத்து போயிரும். சகோதரர்களே, இதை நினைக்காததினுடைய விளைவு என்ன தெரியுமா? அதிகமாக ஞாபகப்படுத்தாததினுடைய விளைவு என்னண்டா, கபரடியில போய் நிக்கிறான், மௌலவி பயான் நடத்துறாரு, இவனுக்கு பக்கத்துல கபரு, அங்க உள்ளால ஒருத்தர் நின்று அவருடைய மறுமை பாடுபட்டு இருக்கிறான். இவன் பக்கத்துல நின்று என்ன மச்சான் செக்கு ரிட்டர்ன் ஆமேன்றான். மைய மையவாடியில அங்க பயான். கொஞ்சமாவது மௌத்துடைய சிந்தனை இருக்கிறதா சகோதரர்களே? கொஞ்சமாவது நினைக்க, இந்த செகண்ட் மௌத்தா போனால் பேசுகின்ற நான் கீழே இறங்குறது நிச்சயமா? கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க வீடு போய் சேருவோம் என்பது நிச்சயமா? போறதுக்கு முன்னால மௌத்து வந்தால் கடைசியாக இஷா தொழுதமா, லுகர் மிஸ் ஆயிச்சா, சுபகு மிஸ் ஆயிச்சா, குர்ஆன கடைசியா எப்ப திறந்தேன்?